காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருகிறது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இந்த போரில் சுமார் நாற்பத்தோராயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் காசாவில் உள்ள செய் டவுன் என்ற பகுதியில் உள்ள பாடசாலை மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என காசா சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் முப்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில், ஒரு பழைய பாடசாலை வளாகத்திற்குள் செயல்பட்டு வந்த ஹமாஸ் அமைப்பினரின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது என தெரிவிக்கப்பட்டது. உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல்கள் ரஷ்யாவில் தீ விபத்து மற்றும் பயங்கர வெடிப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. ரஷ்ய பிராந்தியத்திற்குள் உக்ரைன் அண்மையில் நடத்திய அடுத்தடுத்த ட்ரோன் தாக்குதல்கள் நாட்டின் முக்கிய பகுதிகளில் தீ விபத்து மற்றும் பயங்கர வெடிப்புகளை ஏற்படுத்தியிருப்பதாக மாஸ்கோ பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி முதல் ட்ரோன் தாக்குதல் நாட்டின் உட்பகுதியான டிவர் பிராந்தியத்தில் உள்ள ஏவுகணை கிடங்கை குறிவைத்துள்ளது. இரண்டாவது ட்ரோன் தாக்குதல் ரஷ்யாவின் தென்மேற்கு பிராந்தியமான கிராஸ்டோனரை குறிவைத்துள்ளது. இரவு தாக்குதலின் போது ரஷ்ய பிராந்தியத்தின் மீது நூற்றி ஒரு உக்ரைனிய ட்ரோன்களை தாக்கி வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. உக்ரைனின் இரண்டாவது ட்ரோன் தாக்குதலில் வெடிமருந்து கிடங்கு மற்றும் ஏவுகணை ஆயுத களஞ்சியம் தாக்கப்பட்டதை தொடர்ந்து குறைந்தது ஆயிரத்து இருநூறு பேர் ரஷ்யாவின் தென்மேற்கு கிராஸ்டோனர் பிராந்தியத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டதாக உள்ளூர் ஆளுநர் தெரிவித்துள்ளார். இரண்டாவது ட்ரோன் தாக்குதலின் காட்சிகள் தீ மற்றும் தொடர் வெடிப்புகளை காட்டுகின்றன. டெவரில் உள்ள ஏவுகணை கிடங்கில் ஏற்பட்ட தீயை ரஷ்ய ராணுவத்தினர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் இரு தாக்குதல்களிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்பட்டதா என்பது குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை.